ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with பெங்களவின். So இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, Tamilnadu அரசு வனத்துறை டிபார்ட்மெண்ட், அதாவது டிஎன்எஃப்யூஎஸ்ஆர்சி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் யார் யார் வந்து தகுதி, ஸோ இதுல எவ்வளவு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க, ஸோ இதுக்கான தகுதிக்கேற்ப வந்து என்னென்ன போஸ்டிங்ஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டீடைல்ஸா நம்ம வந்து இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதுல லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்போ நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறத டிஎன்பிஎஸ்சி உடைய அபிஷியல் வெப்சைட். ஸோ இதுல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஆனுவல் பிளானர். ஆனுவல் பிளானர்ல வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து forest guard, forest watcher and forester. இந்த மூணு போஸ்டிங்ஸ் தான் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா forest guard and forest watcher. இதுக்கு வந்து ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு காலி பணியிடங்கள் வந்து ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆகும். இந்த நோட்டிபிகேஷன் எப்ப ரிலீஸ் ஆகும் பாத்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆகும். எக்ஸாமினேஷன் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து ஜூன் மாசம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே நீங்க ஃபாரஸ்டருக்கு தனியா வந்து நூத்தி பதினெட்டு வேகன்சிஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ரிலீஸ் ஆகும். ஆகஸ்ட் மாசம் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கான தகுதி என்ன மாதிரி இருக்கும், இதுக்கான எப்படி எக்ஸாமினேஷன் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க, இதுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதுக்கு நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆனதை நம்ம வந்து பார்க்க போறோம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு வந்து ரிலீஸ் ஆனது. சோ இதோடைய தகுதி நிர்ணய அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா மே மாசமும் மார்ச் மாசம் ரிலீஸ் ஆகக்கூடிய நோட்டிபிகேஷன் இதே மாதிரி தான் இருக்கும். சோ இப்ப ஃபர்ஸ்ட் இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரஸ்டருக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி மூலியமா ஆல்ரெடி ரிலீஸ் ஆனது தான் நம்ம வந்து பாக்குறோம். இதுக்கான மாத சம்பளம் வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி நூறு, ரெண்டு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூறு வரை வாங்க முடியும். பட் ஆனா இதுல என்ன சொல்றோம் பாத்தீங்க, ஃபாரஸ்டருக்கு வந்து வெறும் ஒன்பது வேகன்சி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து ரிலீஸ் பண்ணாங்க. பட் ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி பதினெட்டு வேகன்சிஸ் வந்து வரப்போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து இருபத்தி ஒரு வயசுல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. S C, S T, M B C, B C, destitute widow இருக்கீங்கன்னா அப் டு வந்து முப்பத்தொன்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓசி கேட்டகரியில இருந்தா அப் டு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி பெர்சன் டிசபிலிட்டி இருக்கீங்க அப்படின்னா அதுல வந்து யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள், அதுக்கான ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு இயர்ஸ் வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம், அதுவும் வந்து தனியா வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா degree tenth twelfth plus degree வந்து முடிச்சுக்கணும். அந்த டிகிரி வந்து என்னென்ன சப்ஜெக்ட்ல வந்து நீங்க முடிச்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் எடுத்து படிச்சிருக்கலாம். என்ன botany, zoology, physics, chemistry, mathematics, statistic, zoology, agriculture, horticulture இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிகிரி ஹேண்டர். இதே வந்து ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து agriculture engineering, civil engineering, chemical engineering, computer engineering, electrical engineering, electronics engineering, mechanical engineering, environmental science, veterinary science சொல்லிட்டு இந்த இருபத்தி ஒரு டிகிரி இருக்கவங்க மட்டும்தான் வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து டெஸ்ட் வந்து இதுக்கு வந்து முக்கியமா வந்து பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மேல் கேட்டகரிக்கு ஹைட் வந்து நூத்தி அறுபத்தி மூணு சொல்லியிருக்காங்க, ஃபீமேலுக்கு வந்து நூத்தி ஐம்பது வந்து சொல்லியிருக்காங்க. செஸ்ட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நார்மலா வந்து எண்பத்தி நாலு மேலுக்கும் ஃபீமேலுக்கு வந்து எழுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பென்ஷன் வந்து ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து இருக்கு விரியணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது என்ன மாதிரி இருக்குன்னா ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் நடக்கும், அதுக்கப்புறம் வந்து பிசிக்கல் ஃபிட்னஸ் அதாவது டெஸ்ட் நடக்கும், அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கும், அது ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். சோ இதெல்லாம் இந்த ப்ரொசீஜர் அடிப்படையில வைக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு Tamil வழியில எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா டென் பர்சன்டேஜ் இட ஒதுக்கீடும் வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க கண்டிப்பா நூத்தி ஐம்பது ரூபாய் பண்ணி பண்ணி போய் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. First computer based preliminary exam வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா இருநூறு ரூபாய் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து இப்போ நீங்க பிரிலிமினரி எக்ஸாம் எழுத போறீங்கன்னா அதுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அது இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. சோ அது வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒன்பதுல இருந்து பன்னெண்டரை வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஆறு டிஸ்ட்ரிக்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி. இதே வந்து ஒரு மெயின் எக்ஸாமுக்கு நீங்க வந்து அப்ளை பண்றீங்க அப்படின்னா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது டூ டேஸா வந்து எக்ஸாமினேஷன் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஆல்ரெடி ரிலீஸ் ஆனப்போ சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து இருபத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சோ இதோடைய ஒட்டுமொத்த டீடைல்ஸ் நம்ம வந்து பார்த்தாச்சு. இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்க கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லலாம். இல்ல பண்ணா பர்சனலா கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்ஸ்டாகிராம் அண்ட் டெலிகிராம்ல வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.